திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பித்தா பிறை சூடி என்று தொடங்குகின்ற பதிகத்தினுடைய 8வது பாடல் இன்றைய சிந்தனைக்கு நமக்கு அமைந்திருக்கிறது. ஏற்றார் புறம் மூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் என்று தொடங்குகின்ற பாடல். அதுல ரெண்டு கருத்தை ரொம்ப அழகா முன்வைக்கிறார். ஒன்று, திரிபுரம் எரித்த போது இறைவன் அங்கே பினாகபாணியாக அந்த வில்லினை கையில ஏந்தி கொண்டு நின்ற கோலம். மற்றொன்று, இந்த சிவந்த சடையிலே கங்கையை ஏற்று நிற்கின்ற கோலம். இந்த ரெண்டுமே அவனுடைய பேராற்றலை உணர்த்தி நிற்கின்ற கோலம்தான். இந்த திரிபுரமும் ரொம்ப அந்த அசுரர்கள் அவ்வளவு பலமுடையவர்களாக இருந்தாலும் இறைவனுடைய ஒரு சின்ன சிரிப்பினால் எரிந்து சாம்பல் ஆகியவர்கள் அப்படின்னு பார்க்கிற போது இது அவனுடைய பேராற்றலை நமக்கு உணர்த்தி நிற்கிறது. அதே போல அங்க வானிலிருந்து எழுந்து வந்த அந்த கங்கை, பகீரதன் வேண்ட அங்க புறப்பட்டு வந்த அந்த கங்கையினுடைய வேகம், அப்ப அந்த வேகமான அந்த கங்கையை தன்னுடைய சடை முடியிலே ஒரு முடி கொண்டு அங்க அடக்கி நிற்கின்றார். அது அந்த சிவந்த சடையிலே ஏற்று நின்ற கங்கையை காட்டி அவனுடைய பேராற்றலை உணர்த்தி, இவ்வளவு பேராற்றல் உடைய நீ, பெருங்கருணையும் உடையவனாக இருக்கிற நீ, எனக்கு அருள் செய்வது என்பது உனக்கு ஒண்ணு மிகுந்த சிரமமான காரியமா என்ற ஒரு வகையிலும் காட்டி, அவ்வளவு வளமுடைய நீ, இந்த உலகிலே இவ்வளவு வளத்தை தந்து நிற்கின்ற நீ, இந்த பெண்ணையாற்றின் கரையிலே இவ்வளவு வளத்தை தந்த நீ என் மனத்திலும் வளத்தை தர வேண்டும் என்கின்ற ஒரு குறிப்போடு இந்த பாடலை அமைத்து தந்திருக்கிறார். ஏற்றார் புறம் மூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய். சிலை அப்படின்னா வில்லு, ஏற்றார் புறம் அப்படின்னா அங்க பகையேற்று நிற்கின்றவர்கள் அந்த திரிபுரத்தார். அந்த மூன்று புறமும் எரியிலே, மூன்று புறத்தையும் எரி உண்ணும்படியாக இப்ப இறைவன் என்ன பண்ணா அப்படின்னா, எல்லாரும் தேவர்கள் அத்தனை பேரும் அங்கே கூடி நின்று அந்த திரிபுரத்தை எரிப்பதற்கு அங்கே முன்னிற்கிறார்கள். சூரியர்களும் சந்திரர்களும் பிரம்மனும் திருமாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளாக அங்கே பெரிய ரதத்தோடு வந்து நிற்கிறார்கள். பிரம்மா தான் அந்த தேர் ஓட்டியாக இருக்கிறார். சூரியன் அந்த குதிரை தேரினுடைய குதிரையாக இருக்கிறார். வேதங்கள் எல்லாம் அந்த தேரினுடைய சக்கரமாக இருக்கின்றன. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையிலே அங்கே அந்த திரிபுர சம்ஹாரத்திற்கு துணை நிற்கின்ற வகையிலே வந்து நிற்கிறாங்க. அப்ப எம்பெருமானும் வந்தான். எப்படி வந்தான்? வில்லை மேருவை வில்லாக கொண்டு வந்தான். வாசுகியை நானாக்கி மேருவை வில்லாக்கி இறைவன் வந்து நிக்கிறான். சரி, வந்தாச்சு, இங்க நிக்கிறான். அதை எய்து அந்த திரிபுரத்தை அழித்தானா? அதுதான் இல்லை. காலை தூக்கி அந்த தேர்ல வைக்கிறா, அச்சு முறிஞ்சு போகுது. இதெல்லாம் நமக்கு தெரிந்த கதைதான். ஏன் அந்த அச்சு முறிந்தது? எல்லாரும் தான் தான் அங்க நினைத்து கொண்டு நின்றார்கள். என்னாலதான் இந்த திரிபுரம் எரிய போகுது, என்னாலதான் இந்த திரிபுரம் அழிய போகுது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு அங்கே இருக்கின்ற பொழுது எம்பெருமான் சிரிக்கின்றார். ஆக இந்த இவர்கள் செய்த அந்த தேரும் இதுவும் எந்த அளவிற்கு அப்படிங்கிறத அவர்கள் உணர வேண்டும் என்ற வகையிலே காலை தூக்கி வைக்கிறா. அந்த அச்சினுடைய தேர் முறிகிறது. எல்லாரும் உணர்ந்து அப்படியே நிற்கிறாங்க. ஆக சிலையை தொட்டான், ஆனா அந்த சிலையினால் எய்தானான்னு தெரியாது. ஏந்தி நின்றான், ஆனா அந்த சிலையிலே அம்பை எய்து அதை கொன்றானா? இல்ல. அம்புங்கிறது இங்கே சிரிப்பு தான், அங்க அம்பு என்ற அந்த கருத்தினை இந்த இடத்துல நமக்கு லேசா காட்டுகின்றார். சிலை தொட்டாய்ங்கிற ஒரு வார்த்தையோடும் இங்கே சுந்தரர் நமக்கு இதனை சொன்னார். சில வார்த்தைகளிலே ஒரு பெரிய கதையே நமக்கு தெரிந்து விடுகிறது. ஆக ஏற்றார் புறம் ஒன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ. இனிமே இப்படி தெளிவில்லாத சொற்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு திரிந்து கொண்டு இருப்பதனால் எந்த பயனும் இல்லையே. உன்னை நினைத்து உனக்கு அடிமை நான் அப்படிங்கிறத உணர்ந்து நின்றால் போதும், இறைவன் அத்தனையும் கொண்டு வந்து தருவானே. இதுதான் இந்த பாடலுக்கு நமக்கு பொருள். வான் நீர் அங்க அந்த செக்க சிவந்த சடையில, செக்கர்னா இங்க அந்த சிவந்து இருக்கின்ற ஜடாமுடியை உணர்த்துவது. அந்த செக்கரிலே அந்த வான் நீரை ஏற்றுக்கொண்டான் எம்பெருமான். வான் நீர் ஏற்றாய். அப்படிப்பட்ட அந்த இறைவன் இந்த வெண்ணெய் நல்லூரிலே அருட்துறையுடே அங்கே அருளாற்றிக் கொண்டிருக்கின்றார். அருளை தருகின்ற இறைவனாக வீற்றிருக்கின்றார்.
ஆற்றாய் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே என்று, இனி அடியேன் அல்லேன் என்று நான் ஒரு கணமும் நினைக்க மாட்டேன் என்ற அந்த குறிப்பினை தந்து இறைவனுக்கு நாம் எப்போதும் மீளா அடிமை என்பதை உணர்த்தி நிற்கின்றார். அவ்வாறு உணர்ந்து நின்றால் அதுவே நமக்கு பெரும் வளத்தை தந்து நிற்கும் அப்படிங்கிற குறிப்பு தான் இந்த பதிகத்தின் வழி நமக்கு கிடைப்பது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.